பொன்னேரி மீடியா நேயர்களுக்கு வணக்கம். பொன்னேரியில் விநாயகர் கோவிலில் உள்ள முருகன் சிலையின் கண் திறந்ததால் பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக காண வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சி திருவாயர்பாடிக்கு அருகில் உள்ள புளியந்தோப்பு பகுதியில் அருள்மிகு ஆனந்த விநாயகர் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் கும்பாபிஷேகம் கடந்த 8ஆம் தேதி நடைபெற்றது. இந்த கோவிலில் உள்ள பாலமுருகன் சிலையின் இடது கண் திறந்துள்ளதாக இன்று காலையில் ஒரு தகவல் இணையதளத்தில் வைரலானது. அதே நேரத்தில் தற்போது அந்த சிலையின் வலது கண் திறந்து நீர் வருவதாக பக்தர்கள் வியப்புடன் தெரிவிக்கின்றனர். இந்த தகவல் காட்டுத்தீயாக பரவியதை தொடர்ந்து சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக திரண்டு வந்து இந்த காட்சியை நேரில் கண்டு முருகனை வழிபட்டு செல்கின்றனர். முருகன் கண் திறந்த சம்பவம் பொன்னேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்ட செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் டிஜே கார்த்திக்.
இந்த இடத்துல வந்து திருவாய்ப்பாடி புளியாந்தோப்புல வந்து ஒரு 20 ஆண்டு காலமா விநாயகர் இருக்கிறாரு. ஆனந்த விநாயகர் இவர் பேரு. அது ட்ராக் இருக்கிறதுனால கொஞ்சம் விரிசல் விட்டு போயிடுச்சு. அதனால இடிச்சு 1.5 வருஷ காலமா அந்த சாமிக்கு எதுவுமே பண்ணாம இருந்தோம். இப்போ 8ஆம் தேதி தான் கும்பாபிஷேகம் பண்ணோம் விநாயகருக்கு. அது உள்ள முருகர், வராகி, விஷ்ணு துர்கை, ராகு கேது பின்னாடி, முருகர் பின்னாடி, அதான் இது பின்னாடி இருக்குது, அரச மரத்து பின்னாடி. காலையில பூஜை நடத்தணும். எப்பவுமே நடத்துற மாதிரி மண்டல பூஜை தான் பண்ணின்னு இருக்கிறோம். இப்ப வந்து 3 வாரம் ஆயிடுச்சு சாமி கும்பாபிஷேகம் பண்ணி. இப்ப மண்டல பூஜை பண்ணும்போது காலையில எங்க அக்கா பொண்ணு கொஞ்சம் வீடியோ காட்டு சித்தி, இது மாதிரி இன்னைக்கு நான் நாளைக்கு மண்டல பூஜை நான் வைக்கிறேன்ச்சு. சரின்னு வீடியோல காமிச்சுக்கினே போயிட்டு இருந்தேன். போறப்போ எல்லா விநாயகரை, வராகிய, துர்கம்மாவெல்லாம் காமிச்சிட்டு முருகர்கிட்ட போறப்போ அவளே சொன்னா, சித்தி பாரு கண்ணு திறந்துருக்குது முருகருன்னா. நான் எப்படி சும்மா சொல்றேன் நீ அப்படி நிஜமா பாரு சித்தின்னா. கீழே குஞ்சி பாக்குறப்போ அப்படியே நிஜத்துக்கே கண்ணு திறந்த மாதிரியே இருந்தாரு சாமி. எனக்கு எப்படி சொல்றதுன்னே தெரியல. எனக்கு அப்படியே பதட்டமா ஆயிடுச்சு, கை காலெல்லாம் அப்படியே. எதிர் வீட்டுல ஒருத்தரை கூப்பிட்டேன், அவரும் வந்து பார்த்து அப்படின்ட்டாரு. அப்புறம் பக்கத்து வீட்டுல ஒரு பாப்பாவை கூப்பிட்டு அவங்களும் வந்து பார்த்து வீடியோ எல்லாம் எடுத்தாங்க, வீடியோ எல்லாம் எடுத்து போட்டாங்க. ஆனா ஜனவரி 1 அதுவும் முருகர் இந்த மாதிரி கண்ணு திறந்து எல்லாரையும் நல்லா வச்சுக்கணுன்றதுதான் எங்களுடைய அபிப்பிராயம். இந்த கோயில் வந்து ரொம்ப பழமையான கோயில். இது பழமையா இருந்து இப்போதான் புதுப்பிச்சு 3 வாரம் தான் ஆகுது இந்த கோயில்ல. அந்த முருகரை வச்சு நாங்க வந்து இப்பதான் பிரதிஷ்டமே பண்ணோம். அந்த முருகர் இப்படி தரும், இவ்வளவு சீக்கிரம் இந்த மாதிரி ஒரு கருணை எங்களுக்கெல்லாம் கொடுப்பாருன்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கல. ரொம்ப அதிசயமா இருக்குது எங்களுக்கு.
அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது அப்படியே அமைதியா பார்த்து ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்த உடனே ஃபுல்லாவே கண்ணை நல்லா திறந்து அதுக்கப்புறமா மூடி திருப்பி திறந்தாரு. எனக்கு அப்படியே என்ன பண்றது தெரியல. இது பெரிய மிகப்பெரிய அதிசயமா நான் பார்த்தேன். முதல் முறையே இப்பதான் நான் பாக்குறேன். இது மாதிரி நான் பார்த்ததே இல்லை. எனக்கு என்ன பண்றதுன்னு கை காலெல்லாம் உதறல் எடுக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுத்தேன். வீடியோல இன்னும் கிளியரா தெரிஞ்சிச்சு. கண்ணை மூடி திருப்பி திறக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அதிசயமா இருந்தது.